அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதட்சேத்த ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத் ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சி மாசல மேரு ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீ ஷண்ட பச்சி ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திரூத கால ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மேரு ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மேரு ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ சுமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதூத கால श्रीसुमेरुतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः